வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெறுவதால் குதுகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலையை புதிய மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்ப ராசிக்காரர்களுக்கு உண்டு ராசிக்கு தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெறுவதால் உறுதியாகவே அதிரடியான மாற்றம் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல பிரச்சனைகள் தீர்வு காணப்படுவதோடு மிக சிறப்பான மகிழ்ச்சியான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதகலமும் கொண்டாட்டமும் நிச்சயம் நிறைவாக கைகூ என்பதில் சந்தேகமே வேண்டாம் பொதுவாக குரு பகவான் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கும் தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன் அரசன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க என்னென்றால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார் எனவே அவரிடமிருந்து நன்மைகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட உறுதியாகவே தோஷங்களோ பாதிப்புகளோ ஏற்படாது என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய உச்சம் பெறக்கூடிய எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மாற்றங்கள் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது குழு சுபகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் தனித்து வளம் வரப்போகிறார் அவ்வப்போது சந்திரனோடு மட்டும்தான் இணைகிறார் பெரும்பாலும் ஒரு தனித்து வருவது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் அவர் அதீத பலத்துடன் உச்சம் பெறுவதால் பல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து நீச்சம் பெறும் தருணம் என்பது பொதுவாகவே சாதகமற்ற ஒரு தான் பார்க்கப்படுகிறது ஆனால் அதே வேளையில் குருபகவான் ஆட்சி பலம் பெறும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரும் அதை காட்டிலும் இந்த வேளையில் குரு உச்சம் பெறுவதால் அவருடைய பலம் பல மடங்கு அதிகரிப்பதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு அனைத்திற்கும் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான் என்றால் நவ கிரகங்களிலேயே அனைத்து துறைகளிலும் தனது ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும் என்று சொல்லிவிட முடியும் அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிவிதமான அசூர பலத்துடன் உச்சம் பெறுகிறாருங்க எனவே பல அதிரடியான மாற்றங்கள் பெரும்பாலும் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் இந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் பெரிய அளவில் நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்றால் குரு பகவான் ஜென்மம் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட பல அதிரடியான மாற்றங்கள் கிடைக்கும் பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ வளம் வருவது அவ்வளவு சிறப்பான ஏற்படுத்தி கொடுக்காது ஆனால் குரு பகவான் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் கூட திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் கை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும் என்றால் அவ்வளவு சிறப்பான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க கூடியவராக தான் பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான் அவர் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற பலத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது திசாரமாக உச்சம் பெறுகிறார் இதுவும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுமார் நான்கு மாத காலம் திசாரமாக உச்சம் பெற்று பிறகு வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து பிறகு மீண்டும் முறையாக உச்சம் பெற போகிறார் எனவேதான் வரக்கூடிய தருணம் என்பது குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த மாற்றங்கள் உங்களை தேடி வரும் இந்த நாட்களாக முயற்சி செய்து வெற்றி அடையாத பல காரியங்களிலும் குரு பகவான் நல்ல வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் குரு பகவானின் சுப பார்வை இந்த வேளையில் பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது அதிரடியாக பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் குரு பார்க்கின் நன்மை விரைவாக கிடைப்பதோடு குரு பார்வையின் காரணமாக பல மாற்றம் உறுதியாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு தடைதாமதங்களை உறுதியாகவே தகர்த்தறிந்து மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாகவே விரைவாக உங்களை தேடி வருவக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் அனைத்து மாற்றங்களும் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்றால் அவர் உச்சம் பெறுவதால் லட்சியத்தை எளிதில் அடையக்கூடிய வகையில் பல உறுதியாக முன்னேற்றம் நிறைந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விரைவாகவே கிடைக்கிறது சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அபரிமிதமான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்வதால் கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் பெரிய அளவில் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது மறைமுகமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக அணுகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான வளர்ச்சி உண்டு அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுகிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் அற்புதமான நிலையாகவே இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை புதுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் வீண் விரயங்களை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது எனவே ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடைதாமதம் அனைத்தும் அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அற்புதமாக கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய தங்களுடைய வாழ்வில் சிறப்பாக பல அதிரடியான மாற்றமாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்